எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, ரெண்டு குழந்தைகளின் தாயை மறுமணம் செய்யும் அமைப்பு. அதாவது ஒருத்தங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு குழந்தை இருக்குது, கணவனை பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்கள திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு யாருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு உதாரண ஜாதகத்தோடு நான் விளக்க போகிறேன். நீங்கள் இந்த உதாரண ஜாதகத்தில் கடக லக்னத்தை வச்சு நம்ம இதை விளக்க போகிறேன். இப்போ எல்லோரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, கடக லக்னத்துக்கு யோகாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். அதாவது ஒரு திரிகோணத்தையும் கேந்திரத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய கிரகம்தான் நம்ம வந்து யோகாதிபதி, ராஜயோகாதிபதினு சொல்கிறோம். இப்போ கடக லக்னத்துக்கு 5 10 குடைவன் வந்து செவ்வாய். 5ங்கிறது ஒரு திரிகோணம், 10ங்கிறது ஒரு கேந்திரம். அப்போ கேந்திரத்தையும் திரிகோணத்தையும் ஒரே கிரகம் கனெக்ட் பண்ணுற மாதிரி வரதை வந்து நம்ம ராஜயோக கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கடக லக்னத்துக்கு செவ்வாய் ராஜயோக கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செவ்வாயினுடைய வீடு பார்த்திங்கன்னா 5ஆம் வீடு 10ஆம் வீடாக வரும் கடக லக்னத்துக்கு. சுக்கிரன் வீடு பார்த்திங்கன்னா 4ஆம் வீடு 11ஆம் வீடாக வரும். இது வந்து கடக லக்னத்துக்கு வரும். இப்போ இந்த அமைப்பு எப்படி வருது? ரெண்டு குழந்தைகள் உள்ள ஒரு பெண்மணியை வந்து ஒருத்தர் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு, உறவு கொள்ளணும்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த மாதிரி அமைப்பு எப்படி இருக்குது, இதை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் அந்த அமைப்பு வந்து கிடைக்கிது. செவ்வாய்ங்கிறது 5 10 குடைவன், சுக்கிரன்கிறது 4 11 குடைவன். இப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது என்ன காம்பினேஷன் வரும் அப்படின்னா 4 5 காம்பினேஷன் வரும். ஏன்னா ஒரு சுக்கிரன் செவ்வாய் 4 5 காம்பினேஷன், 10 11 காம்பினேஷன் வரும். அப்போ 4 + 5 10 + 11 பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா சுகமும் பூர்வீகமும், 10ஆம் இடங்கிறது தொழிலும் லாபமும், இந்த மாதிரி காம்பினேஷன் வருது சிறப்பான கிரக சேர்க்கை அப்படின்னு நம்ம டைரெக்டாக பார்த்தா தெரியும். ஆனால் இருக்கிறதுலே மோசமான கிரக சேர்க்கை வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை தான். கடக லக்னத்துக்கு சொல்கிறேன். கடக லக்னத்துக்கு டைரெக்டாக பார்த்தா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து அற்புதமான சேர்க்கை. 4 5 குடைவன் கனெக்ட் ஆகிறாங்க, 10 11 குடைவன் கனெக்ட் ஆகிறாங்க. அப்போ தொழிலில் லாபம் கிடைக்கும், காதலில் வந்து வெற்றி கிடைக்கும், சுகம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது டைரெக்டாக பார்த்தா அப்படி தான் தெரியும். ஆனால் இதுதான் பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறத தான் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த கடக லக்னத்துக்கு பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்குது. பாதகஸ்தானம் வந்து 11ஆம் இடம் இந்த லக்னத்துக்கு. அதில் வந்து பாதகாதிபதி சுக்கிரன் இருக்கிறது வந்து அதை விட பெரிய குற்றம். அதாவது பாதகஸ்தானத்தில் பாதகாதிபதி இருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பாதகத்தை வந்து அதிகப்படுத்தும். ஆனால் இதில் ஒரு விதிவிலக்கு என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் வந்து தன்னுடைய ஆட்சி வீட்டில் இருக்கும்போது அது பெரிய பாதிப்பை கொடுக்காது அப்படிங்கிறது இதில் உள்ள ஒரு விதிவிலக்கு. ஆனால் இங்கே சுக்கிரன் தனிச்சிருந்தால் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே சுக்கிரனோட செவ்வாயும் சேர்ந்துருக்குது.
அப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, பாதகஸ்தானத்தில் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை நடந்திருக்குது. அப்போ 11ங்கிறது ரெண்டாவது திருமணம், அதாவது ரெண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு, அல்லது ஏற்கனவே திருமணமானவங்களை ரெண்டாவது திருமணமாக வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண்மணி வந்து திருமணம் ஆகிட்டாங்க, 2 குழந்தைங்க இருக்குது, அவங்க வந்து இந்த பையனுக்கு ரெண்டாம் தரமாக வராங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். 11ங்கிற ரெண்டாவது திருமணம். அப்போ இங்கே செவ்வாய் சுக்கிரன் வந்து பாதகஸ்தானத்தில் நிகழ்ந்ததுனால இந்த பாதகஸ்தானத்துக்கு என்னென்ன பாதிப்பை கொடுக்கக்கூடிய இது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பாதகஸ்தானம் வந்து 11. இந்த 11ஆம் இடத்துக்கு மாரகாதிபதி யார்? 3 8 கூடியவன் தான் மாரகாதிபதி. அதாவது இந்த பாதகஸ்தானத்தில் இந்த கிரக சேர்க்கை நடந்திருக்கு. இந்த பாதகஸ்தானத்தை வந்து நம்ம லக்னமாக பாவிச்சுக்கணும். அந்த பாதகஸ்தானத்துக்கு என்னென்ன கிரகங்கள் மாரகம் பண்ணோம் அப்படின்னா, 3 8 கூடியவன் ஸ்திர ராசிங்கிறதுனால இந்த 11ஆம் இடம், இதுக்கு 3ஆம் இடம் வந்து கடகம், 8ஆம் இடம் வந்து தனுசு. அப்போ இந்த கடகமும் தனுசு தான் வந்து மாரகம் பண்ணும் இந்த 11ஆம் இடத்துக்கு. அப்போ இது ரெண்டாம் திருமணமாக வரக்கூடிய அந்த பொண்ணுக்கு இது சக்ஸஸ் ஆகுமா? இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். இதில் 11ங்கிற ரெண்டாவது திருமணத்தை குறிக்கும். அப்போ இந்த ரெண்டாவது திருமணங்கிறது அந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டாம் தரமாக கட்டுறதுக்கு வருது. ஏற்கனவே குழந்தைங்க இருக்காங்க அவங்களுக்கு, அவங்க ரெண்டாவது திருமணமாக திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இவருக்கு வந்து அது முதல் திருமணம், ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து இது ரெண்டாவது திருமணம்னு வச்சுக்கோங்களேன். இது சக்ஸஸ் ஆகுமா? அதாவது 7ஐ விட 11 ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ரெண்டாவது திருமணம் நடக்கும். இங்கே சனியினுடைய நிலை எப்படின்னு நான் போடலை, அதை போட்டோம் அப்படின்னா ரொம்ப லென்த்தியாக போகும். இப்போ சனியை விட இது ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் வந்து ஆட்சி அடைஞ்சிருக்கு 11ஆம் இடத்துல அப்படின்னா, இந்த 7ஆம் இடத்தை விட 11 ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ரெண்டாவது திருமணம் தான் இவருக்கு நிலைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவர் ரெண்டு திருமணம் பண்ணுறதுக்கு பதிலாக ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி 2 குழந்தைங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து இவர் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்போ அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்க்கும்போது, இது பாதகஸ்தானத்தில் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இருக்குது. அது முதல் குற்றம். அது பாதகஸ்தானமாக வரக்கூடாது. 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமாக வந்தால் அது ஃபெயிலியர் ஆகும். அது முதல் குற்றம். அந்த பாதகஸ்தானத்துக்கு மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் குருவும், 3ஆம் இடம் சந்திரனுடைய வீடு, 8ஆம் இடம் குருவனுடைய வீடு, கடகமும் தனுசும் இதுக்கு மாரகஸ்தானங்கள். அப்போ அந்த மாரகாதிபதிகள் வந்து இதோட தொடர்பு கொள்ளுது பாருங்க. இப்போ செவ்வாயும் சுக்கிரனும் இருக்குது. செவ்வாய் மிருகசீட நட்சத்திரத்தில் இருக்க தப்பு இல்லை. ஆனால் சுக்கிரன் நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், அது மாரகாதிபதியினுடைய நட்சத்திரம். அதாவது இந்த 11ஆம் வீட்டுக்கு மாரகாதிபதி வந்து சந்திரன், அந்த நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்குது. இன்னொரு மாரகாதிபதி வந்து குரு. அப்போ இந்த குரு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலேருந்து இந்த செவ்வாய் சுக்கிரனை பார்க்குது. அது ரெண்டாவது குற்றம். இப்போ ரெண்டு மாரகாதிபதியினுடைய கனெக்ஷன் வந்து இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தொடர்பு ஏற்படுது. அது கண்டத்தை மட்டுமே கொடுக்கும், நல்லதை வந்து செய்யவே செய்யாது அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் டைரெக்டாக பார்த்தா குரு பார்வை வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடும்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் இந்த பாதகஸ்தானத்துக்கு மாரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வந்து இந்த பாதகஸ்தானத்துலேயோ அதில் இருக்கக்கூடிய கிரகங்களையோ டைரெக்டாக பார்க்குது. அப்போ இந்த மாரகாதிபதி இந்த பாதகஸ்தானத்தை பார்க்கும்போது மேலும் கொஞ்சம் கண்டத்தை தான் அதிகப்படுத்தும் அப்படிங்கிறத அதில் புரிஞ்சுக்கணும்.
அதாவது எரியிற நெருப்பில் பெட்ரோல் ஊற்றுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏற்கனவே இது பாதகஸ்தானமே அடிபட்டிருக்கு. அந்த பாதகஸ்தானத்தை நின்ற கிரகங்கள் ஒரு மாரகாதிபதி நட்சத்திரத்தில் இருக்குது, இன்னொரு மாரகாதிபதி குரு இதை டைரெக்டாக பார்க்குது. அப்போ ரெண்டு மாரக கிரகங்கள் வந்து இதோட தொடர்பு கொள்ளுது. அப்போ அது வந்து அந்த திருமணத்தை வந்து பெரிய பாதிப்புக்குள்ளாக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த குரு பார்வைப்பட்ட உடனே அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பெரிய களங்கம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம குரு பார்வை பட்டுருச்சு அற்புதமாக வந்து எதையுமே பாதிக்காதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. இந்த பாதகஸ்தானத்துக்கு 3 8 குடையவன் வந்து தொடர்பில் இருந்தால் அவங்க அவப்பேரை சந்திக்கணும் அப்படிங்கிறது தலையெழுத்து. யார் அவப்பேர் சந்திப்பா அப்படின்னா, இந்த பையனும் அந்த பொண்ணும் தொடர்பு இருக்கிறத வந்து வெளியில் தெரிஞ்சு அவப்பேர் ஆகும் அப்படிங்கிறத தான் சொல்ல முடியும். திருமணத்துக்கு அப்புறம் அது நடக்குமா அப்படின்னா, திருமணம் நடக்கிறதுலேயே சிக்கல் இருக்குது. ஏன்னா இந்த மாரகாதிபதி நட்சத்திர தொடர்பு, மாரகாதிபதி பார்வை இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் அதில் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். இங்கே ஒரு மாரகாதிபதி நட்சத்திரம், இங்கே ஒரு மாரகாதிபதி பார்வை தொடர்பு வந்ததுனால இந்த திருமணம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே வந்து சிக்கல் ஏற்படுது. சரி, இந்த பையனுக்கு வந்து எப்படி 2 குழந்தை உள்ள தாய் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, 2 குழந்தைங்க நம்ம சொல்ல முடியாது. ஒரு குழந்தை பெற்ற ஒரு தாயை தான் இவர் வந்து மேரேஜ் பண்ணணும்னு நினைப்பார். ஏன் அப்படின்னா 4ங்கிறது வந்து தாய், 5ங்கிறது வந்து குழந்தை. இப்போ 4ஆம் இடமும் 5ஆம் இடமும் தொடர்பு கொள்றதுனால, செவ்வாய் சுக்கிரன் தொடர்பு கொள்றதுனால ஒரு தாயும் ஒரு குழந்தையும் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தான் வந்து இது 11ஆம் இடங்கிறாங்க மறுமணமாக வருவாங்க. அந்த பெண் அவங்கள தான் இவங்க மேரேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தலைவிதி. ஆனால் இந்த 11ஆம் இடத்துல இந்த சேர்க்கை நடக்காமல் இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, இந்த பாதகஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை நடக்கலை அப்படின்னா ஒருவேளை வந்து இவங்களுக்கு வந்து அந்த திருமணம் வெற்றிகரமாக நடந்திருக்கலாம். ஆனால் இங்கே பாதகஸ்தானத்தில் போய் இந்த சேர்க்கை நடந்தது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம். அதை விட பெரிய குற்றம் வந்து அது நின்ற நட்சத்திர சாரம் வந்து இதுக்கு மாரகாதிபதிகள் தொடர்பு வந்து இதுக்கு கிடைச்சது வந்து மிகப்பெரிய தவறானது. அதனால தான் வந்து இந்த திருமணம் நடக்காமல் அந்த பேர் கெட்டு போய் அவங்க வந்து சந்தி சிரிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ இந்த சேர்க்கை வேறு இடத்துல நடந்திருந்தால் அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும், அந்த குழந்தைங்களுடைய தாயை வந்து இந்த பையன் வந்து மேரேஜ் பண்ணியிருப்பான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வேற என்ன இது பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு நம்ம 10ஆம் இடம் எடுத்துக்கிறோம். இது வந்து திருமண ரீதியான பாதிப்பு. திருமணம் பண்ணும்போது அதில் வரக்கூடிய பாதிப்பை நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்து தொழில் ரீதியான பாதிப்பு இவருக்கு எப்படி வரும்? இப்போ செவ்வாய் தசை வருது அப்படின்னா இவருக்கு தொழிலில் வந்து பாதிப்பு ஏற்படுமா? எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, 10 11 தொடர்பு, அப்போ தொழில் லாபம் தொடர்பு, தொழில் நல்லா வளர்ச்சி அடையும் நம்ம சொல்லக்கூடாது. இங்கே தொழில் ஸ்தானங்கிறது 10ஆம் இடம், அது மேசம். அதுக்கு மாரகஸ்தானங்கிறது 2 7 குடைவன். அதாவது இந்த 10ஆம் இடம் மேசத்துக்கு வந்து 2 7ங்கிறது ரிஷபமும் துலாமும், அது சுக்கிரனுடைய வீடுகளாக வருது. அந்த மாரகாதிபதி வந்து செவ்வாயோட தொடர்பு கொள்றதுனால இவங்க தொழில் தொடங்கினா அந்த தொழில் வந்து முடக்கமாகும், தொழிலில் வந்து பெரிய வெற்றி கிடைக்காதுன்னு நம்ம சொல்லணும்.
இன்னொருத்தரை சொல்கிறேன். அதாவது 10ஆம் இடங்கிறது தொழில். இந்த தொழில் வந்து சிறக்குமா அப்படின்னா இந்த தொழில் ஸ்தானத்துக்கு 2 7 குடைவன் வந்து சுக்கிரன் வீடுகளாக வருது. ஏன்னா சரராசி, தொழில் ஸ்தானத்தை வந்து மேசராசி. இப்போ 10ஆம் இடம் தான் தொழில், அப்போ அது மேசராசி. மேசத்துக்கு 2 7 குடைவன் வந்து சுக்கிரன். அப்போ செவ்வாய் வந்து சுக்கிரனோடு சேரும்போது என்னென்னா மாரகம் தான் ஏற்படுது. 2 7 கூடிய மாரகாதிபதி செவ்வாயோடு சேரும்போது தொழில் முடக்கம் தான் வருது தவிர தொழில் வளர்ச்சியெலாம் வரல. அதனால தான் டேரெக்டாக பார்க்காதீங்க. இந்த தொழில் ஸ்தானத்தை கை வச்சு அதுக்கு மாரகஸ்தானங்கள் குறிக்கக்கூடிய கிரகம் வந்து தொடர்பில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் இடத்தை எடுத்துக்கோங்க, சுகஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த 4ஆம் இடத்துக்கு மாரகாதிபதி பார்த்தீங்கன்னா 2 7 கூடிய விருச்சிகமும் மேசமும் வந்து இதுக்கு மாரகஸ்தானங்களாக வரும். மாரகாதிபதி வந்து செவ்வாயாக வரும். அப்போ சுக்கிரன் செவ்வாய் சேரும்போது இதுவுமே வந்து அது என்ன சொல்கிறது, வீடை விற்கக்கூடிய சூழலும் வரும். ஏன்னா 4ஆம் இடங்கிறது வீடு, சுகம். அந்த சுகத்தை ஃபுல்லாக நீங்கள் இழக்கக்கூடிய சூழல் வரும் இதோட வந்து செவ்வாய் தொடர்பு கொள்றதுனால. புரியுதா? அப்போ இந்த பெண்மணி கட்டுறதுனால வந்து இவருக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். ஏன்னா 5 4 அப்படிங்கிற தொடர்பு கொள்றதுனால இது மாரகஸ்தானங்களாக வருது. 4ஆம் இடத்துக்கு சுக்கிரனுக்கு செவ்வாய் மாரகாதிபதியாக வர்றாரு, செவ்வாய்க்கு சுக்கிரன் மாரகாதிபதியாக வந்து சேர்க்கை ஏற்படுறதுனால குடும்பத்தில் வந்து கலகம் ஏற்படும், நல்லது நடக்காது அப்படிங்கிறது தான் அதில் சொல்ல வரக்கூடிய விஷயம். இது பாதகஸ்தானத்தில் இல்லாமல் வேறு ஸ்தானத்தில் இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு கம்மி, அவ்வளோதான். ஆனால் இந்த கண்டம் நிச்சயமாக நடக்கும், இந்த பாதிப்பு வந்து நிச்சயமாக நடக்கும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து கடக லக்னத்துக்கு எந்த இடத்துல இருந்தாலுமே பாதிப்பு தான். அது நின்று நட்சத்திர சாரம் வந்து இது மாரகாதிபதி சாரத்துலேயோ மாரகாதிபதி தொடர்பு இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஆனால் நிச்சயமாக வந்து பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ அதே மாதிரி இந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு வந்து விரையாதிபதியாக வந்து இந்த சுக்கிரன் வர்றார். அப்போ 5ஆம் இடங்கிறது ஒரு விஷயத்தை குழந்தைகள் அப்படின்னு குறிக்குது. அந்த குழந்தைகளுக்கு விரையாதிபதியாக இந்த கிரகம் வர்றதுனால இவருக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைங்களால் வந்து இவருக்கு வந்து நிறைய விரயம் ஏற்படும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி பல ஆங்கிளில் வந்து இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையை வந்து நம்ம யோசித்து தான் பலன் சொல்ல முடியும். செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தோடனே ராஜயோகத்தை செய்யும், தொழிலில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும்னு சொல்லக்கூடாது. நிறைய வீடு வாங்குவார் அப்படின்னு சொல்லக்கூடாது. இது வந்து அதுக்கு மாரகஸ்தானங்கள் இதுவும் இதுவும், இதுக்கு மாரகஸ்தானங்கள் இதுவும் இதுவும். அப்போ மாரகஸ்தானங்கள் மாரகாதிபதிகள் தொடர்பு, அது நின்ற நட்சத்திர சாரமும் வந்து மாரகாதிபதிகள் தொடர்பு, பார்வை மூலியமாக தொடர்பு, இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா வாழ்க்கையில் நிம்மதியாக வாழவே முடியாது, எல்லாத்தையும் முடக்கிடும். இது எப்போ நடக்கும் அப்படின்னா செவ்வாய் புத்தியோ சுக்கிர புத்தியோ நடக்கும்போது, செவ்வாய் தசையோ சுக்கிர தசையோ நடக்கும்போது இது நடக்கும். இப்போ குரு பார்வை வந்து குற்றத்தை நிவர்த்தி செய்யாதா, இந்த லக்னத்துக்கு வந்து குரு நல்லவன் தானே அப்படின்னா அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது, டைரெக்டாக எடுத்துக்கூடாது. இந்த ஸ்தானத்துக்கு, இந்த கிரகம் நின்ற ஸ்தானத்துக்கு இந்த குரு வந்து மாரகாதிபதி. அப்போ மாரகாதிபதி தொடர்பு வந்து பார்வை மூலியமாக கிடைக்கும்போது மேலும் கொஞ்சம் எரியிற நேரத்தில் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துற மாதிரி பிரச்சனை வரும். இங்கே ஒரே ஒரு என்ன அப்படின்னா இது நின்ற சாரம் வந்து இதுக்கு மறைஞ்சிருச்சு. சந்திரன் வந்து சுக்கிரனுக்கு வந்து மறைவில் இருக்குது. அது ஒன்று மட்டும்தான் இங்கே நன்மை.
அதாவது 8ல் மறைஞ்சிருக்கிறது சிறப்பு. இப்போ இந்த சந்திரனும் இங்கேருந்து பார்த்தது அப்படின்னா மேலும் கொஞ்சம் கண்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்படி பல ஆங்கிளில் வந்து நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். டேரெக்டாக பார்த்து நம்ம பலன் சொன்னோம் அப்படின்னா பலன் வந்து தவறாக இருக்கும். இப்போ நிறைய ஜோதிடர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, குரு பார்வை பார்த்தாலே சுபத்துவமாயிருது, எல்லாமே நிவர்த்தி ஆயுதுன்றான். இங்கே வந்து குரு பார்வை பார்த்தா அந்த இடமே வீணாக போகுன்றான். இப்போ இந்த குரு வந்து திரும்ப இன்னொரு மாரகஸ்தானத்தை, குரு வந்து ஒரு மாரகாதிபதி இந்த பாதகஸ்தானத்துக்கு, அது இன்னொரு மாரகஸ்தானத்தை பார்க்குது, கடகத்தை பார்க்குது அப்படின்னா இது மேலும் கொஞ்சம் பாதிப்பை தான் கொடுக்கும். ஒரே ஒரு பார்வை, இந்த குரு பார்வை வந்து இங்கே மீனத்துக்கு படும்போது மட்டும் இந்த மீனத்துக்கு இந்த குரு பார்வை நல்லது பண்ணும். ஏன்னா அது மாரகஸ்தானமோ மாரகாதிபதியோடய தொடர்பு கொள்ளலை, இந்த இடத்துக்கு மட்டும் அது நல்லது பண்ணும். மற்ற ரெண்டு பார்வைகள் வந்து மாரகஸ்தானத்தை பார்க்குறதும் பாதிப்பு, பாதகஸ்தானத்தை இந்த மாரகாதிபதி தொடர்பு கொள்வதும் பாதிப்பாக தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.